கோவில்பட்டி வேலாயுதபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு அன்னை ஸ்ரீ பத்திரகாளியம்மன் சிம்ம வாகனத்தில் வீற்றி இருந்து சூலாயுதம் ஏந்தி துர்க்கை கோலத்தில் திருவீதிகளுக்கு எழுந்தருளி பவனி வரும் நிகழ்வு மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வேலாயுதபுரம் அருள்மிகு அன்னை ஸ்ரீ பத்திரகாளியம்மன் காளியம்மன் திருக்கோவிலில் ஆடி பொங்கல் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. வேலாயுதபுரம் நாடார் உறவின் முறை சங்கத்தின் சொந்தமான இந்த கோவிலின் ஆடி பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு கோவில் நடை அதிகாலை 5 மணிக்கு திறக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து திருவனந்தல் மற்றும் திருப்பள்ளி எழுச்சி பூஜை நடைபெற்றது. பின்னர் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் அலங்கார தீப ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து வேலாயுதபுரம் உறவின் முறை காமராஜ் இளைஞரணி சங்க தலைவர் KTP Arun Pandian தலைமையில் உறவின் முறை சங்க தலைவர் வேல்முருகன் முன்னிலையில் உறவின் முறை சங்க நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள், மண்டகப்படிதாரர்கள், மகளிர் இளைஞரணி மண்டகப்படிதாரர்கள் சார்பில் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மன் திருவீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக சிறுவர் சிறுமியர்கள் ஆடல் பாடல், நாடகம் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் காமராஜர் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற சிறுவர் சிறுமிகளுக்கு ஸ்ரீவைகுண்டம் MLA Urvashi Amirtharaj ஏற்பாட்டின் பெயரில் காங்கிரஸ் கட்சி வடக்கு மாவட்ட பொறுப்பாளரும் நகர தலைவருமான KTP Arun Pandian வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து இம்மாதம் 14ஆம் தேதி அதிகாலை 5 மணிக்கு அம்மனுக்கு பொங்கல் வைத்து படையலிட்டு சிறப்பு பூஜை நடைபெறும். பிற்பகல் 3 மணிக்கு மஞ்சள் நீராட்டு விழா மற்றும் உரியடித்தல் நிகழ்ச்சி நடைபெறும். மாலை 6 மணிக்கு நாடார் உறவின் முறை மகளிர் அணியின் முளைப்பாரி ஊர்வலம் நடைபெறும். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் வேலாயுதபுரம் நாடார் உறவின் முறை சங்க தலைவர் வேல்முருகேசன், துணைத் தலைவர் அழகுவேல், செயலாளர் சண்முகராஜா, துணைச் செயலாளர் வள்ளியப்பர்ராஜ், பொருளாளர் குமார் மற்றும் கோவில் நிர்வாக குழு உறுப்பினர்கள் செய்து வருகின்றனர்.